குருச்சரணம். இன்னைக்கு ஒரு டாபிக் என்னென்னா, ரேக்கியும் ஒரு தனி மனிதனும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். என்னன்னு பார்க்கலாம். ஒரு கதை. ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். அதில் ஒருத்தன் போடா குரூப்பு. இந்த போடா குரூப்னால் எதுன்னா, அதுகள் உருப்படியாக ஒன்றும் செய்யாது, யாரையும் மதிக்காது, ஒன்றுமே என்னது கற்றுக்கவும் மாட்டாங்க, எல்லாமே வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு குரூப். அது பேர் தான் போடா குரூப்புன்னு வச்சுருக்கோம். இந்த போடா குரூப் சேர்ந்த ஒருத்தன் குரு தெய்வம் அப்படின்னு ரொம்ப நல்லபடியாக வளர்ந்து அவன் ஃபாரின் போக போனான். அப்போ அவன் ஃப்ரெண்ட்டை சொன்னான், நம்ம வாப்பா என் குரு இருக்கார், அவர் போய் பார்த்து வந்துடலாம், ஒரு ஆசீர்வாதம். டே நீயும் உன் குருவும் போடா மடையா அப்படின்னு இவன் சொன்னான். ஏ சும்மா வாடா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். உடனே ரெண்டு பேரும் போனாங்க. போனால் அந்த குருவை போய் பார்த்தாங்க. பார்த்த உடனே அவர் வாடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமாக போய் பேர் எடுத்து பிரமாதமாக சம்பாதிச்சு ரொம்ப நல்ல விதமாக வரணும்ப்பா, நீனு வந்துருவாடா கண்ணா, நீ ரொம்ப நல்ல பிள்ளை, நல்லா இருப்ப நீனு அப்படின்னு வாழ்த்தினார். உடனே அந்த போடா குரூப் என்ன சொல்லிச்சுன்னா, ஆமாம் இவர் பெரிய இவர், இதை சொன்னவொடனே இவர் பிரமாதமாக வந்துட போகிறானா அப்படின்னு வாயை விட்டு பெருசாக சொன்னான். சொன்னவொடனே குரு என்ன பண்ணாரா, அறிவட்டம் முண்டம் அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தையை அப்படி ஆரம்பித்தார். ஆரம்பித்தோடனே நம்ம போடா குரூப்பு கோவம் வந்துருச்சு. என்ன பண்ணுச்சுன்னா, உன்னை கொன்றுவேண்டா அப்படின்னு சொல்லி குருவை அரட்டினான். அரட்டின உடனே அந்த குரு கேட்டார், ஏப்பா நான் உன்னை திட்டினேன், அந்த வார்த்தையை உன்னுடைய மனசு ஏற்றுக்கிடுச்சு, உன்னுடைய மூளையை எடுத்துக்கிட்டு உடனே என்ன பண்ண நீனு ஆக்ஷன் பண்ண. அப்போ ஏன் நல்ல வார்த்தைகள் நான் சொன்னது நடக்கணும் இல்லையா, ஏன் அது நடந்துக்கக்கூடாது அப்படின்னு கேட்டார். அப்போ போடா கொஞ்சோண்டு அறிவு வந்துச்சு. ஆமாம் அது உண்மைதானே, எந்த வார்த்தைகளையுமே நம்ம இக்னோர் பண்ண முடியாது. எல்லா வார்த்தைகளும் நம்ம இதில் வந்து என்ன பண்ணுது, காஸ்மோஸ் அப்படின்னு சொல்கிற பிரபஞ்சத்தில் ரிஜிஸ்டர் ஆயிடும். அது ததாஸ்து தேவதைகள்னு சொல்லுவாங்க, போயிட்டே இருக்குமா. அது வந்து நல்ல வார்த்தைகளே பேசுங்க, ததாஸ்து தேவதைகள் பிடிச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை. நல்ல வார்த்தைகளை பேசலாமே, அதில் என்ன இருக்குது. அதுக்கப்புறம் அந்த குரு சொன்னாராம், ஏப்பா இங்கே வாப்பா, உன் உடம்புல என்ன நல்லா வருது, வேர்வை வருது, அது என்ன சென்ட் வாசனையாக அடிக்குது, இல்லை நாறுது. அடுத்து என்ன பண்ணுற, யூரின் போகிற, மோஷன் போகிற, உன் எச்சில், உன்னுடைய எதை எடுத்தாலுமே நாற்றம். ஒரு மனிதன்ட்டு என்னென்ன கிடைக்கும், எல்லாமே நாத்தமாக தாப்பா இருக்குது. நல்ல வார்த்தைகள் மட்டுமாவது வாசனையாக பேசலாமேன்னு கேட்டார். நியாயம் தானே. நல்ல வார்த்தைகளை பேசணும்னா அதில் வாசனைகள் வருமே, நல்ல எண்ணங்கள் வரும், அடுத்தவங்களுக்கு ஒரு தைரியம் வரும். அதனால் நல்ல வார்த்தைகளை பேசுப்பா முதல்ல நீனு, யாரையுமே மதிச்சு பழகேன். அப்புறம் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அதிர்ஷ்டம் மட்டும் ஒரு ஆளால் என்னது முன்னேற்ற முடியுமா? முடியாது. அதிர்ஷ்டம் மட்டும் ஒரு ஆளை முன்னேற்றமா? முடியவே முடியாது. ஏன் அப்படின்னா, அதிர்ஷ்டங்கிறது என்னன்னா, ஒரு மனிதனுடைய எண்ணம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இல்லை, அவன் இதை சாதிப்போம் அப்படின்னு நினைக்கிறான். அந்த நினைப்பு முதல்ல வேணும். அப்புறம் அதுக்காக உழைக்கணும். உழைக்கிறது முடிவில் தான் உங்களுக்கு அது நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எனக்காக உங்கள் வீட்டு பின்னால் மாமரம் இன்னைக்கு திடீர்னு வந்துருச்சுப்பா, அது காய்ச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்ல முடியுமா? இல்லை ஏதாவது வந்து உங்களுக்கு ஒரு ரோஜா செடி படக்குன்னு வந்துருச்சுப்பா, இன்றைக்கி ரோஜா செடி வந்துருச்சு பூத்துருச்சுன்னு எதுக்காக பார்த்துருக்கீங்களா? கிடையாது. அது வேறு விடணும், செடியாக வளரும். அப்புறம் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு மாமரம்னா பூக்கும் காய்க்கும் பழம் கிடைக்கும். அது மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய எண்ணங்களுக்கு என்ன பண்ணணும், சக்தி கொடுக்கணும். அந்த சக்தி எதில் கிடைக்கணுமா? நம்ம ரேக்கியில் கிடச்சிரும். ஒவ்வொரு எண்ணங்கள் நம்ம என்ன பண்ணணும், சக்தி கொடுக்கறதுக்கு இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, தனி மனுஷன் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு சரிகமா. எப்போ சரிகமா பதனி அப்படி எடுத்துக்கணும். அது என்னங்க சரிகமா பதனி இல்லை, ரொம்ப புதுசாக, அதான் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, 7 ஸ்வரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சரிகம பதனியை வச்சுக்கிட்டு எவ்வளோ பாடுறாங்க இல்லையா? அதில் ஆனால் ஆரோகணம் அவரோகணம்னு இருக்கும். இப்போ சரிகபத ச சாத பகரி அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் அது என்ன பண்ணுறாங்க, மோகன ராகம், அதுக்கு அப்படி பேர் வச்சுட்டாங்க. ககரி சசரி ககரி சரி கரி சரி சத அப்படி போகும். அப்போ அதுக்குள்ளேயே தான் இருக்கும். நீ அதில் வரல பார்த்தீங்களா, வராது. அந்த ஒரு காம்பினேஷனில் போகுது. அது மாதிரி ரேக்கி கலைகளை 1000 விஷயங்களை சொல்லி தந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் பண்ணுறீங்க. உங்கள் வாழ்க்கையில் அதை அப்ளை பண்ணுவீங்க. அப்ளை பண்ணுறப்ப அற்புதங்களை பார்க்கலாம். அதுதான் அதில். சரி, அப்போனா பல பல பாடல்கள் இருக்குது, கோடி கோடி பாடல்கள் இருக்குல்ல, எதுவும் புதுசு இல்லைம்பாங்க. ராகங்கள் கோடி கோடி, அதுவும் புதுசு இல்லை, ஒரு பாட்டில் வருது. அப்போ எதுதான் புதுசு அப்படின்னா ஒரு தனி மனிதன் அது புதுசு. அவன் என்றைக்குமே புதுசு தான். ஏன்னா இப்போ இருக்க செல்லுகள் நம்மகிட்ட இருக்கிறது இல்லை. ஒவ்வொரு 122 நாளைக்கு ஒருக்கா நம்ம ஆர்பிசி செல்லுகள் வந்து செத்துக்கிட்டே இருக்குது, பல மில்லியன்ஸ் இல்லையா? அது மட்டும் புதுசாக செல்லு வருது, லிவர் செல்ஸ் புதுசாக வருது. உங்கள் எண்ணங்கள் புதுசு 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 புதுசு, ஒரு நிமிஷம் போல் ஒரு நிமிஷம் இல்லை. வந்து ஒரு 50 வயசில் இருக்கிற எண்ணங்கள் 5 வயசில் இருந்தது இல்லை இல்லையா? எல்லாம் ஒரு மனிதன் மாறிக்கிட்டே இருக்கிறான். அந்த மாற்றங்கள் தான் ஒரு தனி மனிதன், அவனை யாரும் அளக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனும் தன்னை தான் புரிஞ்சுக்கணும் முதல்ல. அந்த வாழ்க்கையில் முன்னேறதுக்கு தன்னுடைய புரிதல் ரொம்ப ரொம்ப அவசியம். அது ரேக்கில் கிடைக்குது கண்ணுங்களா. சரி, போனதெல்லாம் போகட்டும். இந்த நிமிஷத்துலேருந்து நம்ம யாரும் அதே மனுஷங்க கிடையாது. ஸோ புதுசான வாழ்க்கையை நம்ம ஆரம்பிப்போம். எதையை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நம்மக்கிட்ட நிறையா கலைகள் இருக்குது இந்த நாட்டில். இப்போ ஒன்று வயசானவங்களுக்காக ஒன்று சொல்லித்தரேன். நம்ம வந்து ஏற்கனவே நான் இதை சொல்லி கொடுத்துருக்கேன். விழுந்துருவோம் அப்படிங்கிற பயம்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் கையை வந்து என்ன பண்ணணும், இப்படி மட்டும் வச்சுக்கோங்கன்னு ஏற்கனவே சொல்லி கொடுத்தது. திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா அது உங்கள் மனசில் பதியணுக்காக இதை சொல்கிறேன். இப்படி கையை வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அது ஒன்று வயதானவங்களுக்கு. அப்போ எப்பவுமே இளமையாக இருக்கிறமே, அதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சுலபம். உங்கள் கையை சுண்டு விரலை கொண்டாந்து பெரு விரலை அப்படி வைக்கணும். அப்புறம் அடுத்த விரல், அடுத்த விரல், அடுத்த விரல், இப்படி ரொம்ப ஈஸி பாருங்கள். இது இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், அழகாக இருப்போம். எப்போ அதே மாதிரி இருக்கலாம். இதை கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் மேக்ஸிமம் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லாரும் பண்ணுங்க. இதை பண்ணி தான் பாருங்களேன். இன்னொன்று முக்கியமான விஷயம், நம்ம போர் வீரர்கள்லாம் இருக்காங்க, சண்டை இருக்குங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணலாம், அவங்க எல்லாம் நீடோழி வாழணும், நல்லா இருக்கணும், பிரச்சனையில் மாட்டக்கூடாது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நமக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு ஒன்றே ஒன்று சொல்லி பாருங்கள். அதுக்கு பேர் நிவங்ஷரி. அப்படி அதை மந்திரமாக எடுத்தாலும் சரி, ஒரு சொற்களாக எடுத்தாலும் சரி, நீங்கள் அதை சொல்லுங்கள். எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். நிவங்ஷரி இதை சொல்லி பாருங்கள். நம்மளால் முடிஞ்சதை தானே செய்ய முடியும் இல்லையா? குருச்சரணம் கண்ணுங்களா, குருச்சரணம்.